Hello friends, welcome back to our channel. Friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மழைக்காலம் ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நிறைய ஏரியாவில் நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு. நம்ம தூத்துக்குடி மாவட்டத்துலையும் இப்போ தான் பெய்ய ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இந்த டைமில் நம்ம வந்து வெயில் காலத்தை விட மழைக்காலத்தில் செடிகளுக்கு கொஞ்சம் அதிகமாகவே பராமரிப்பு கொடுக்க வேண்டியிருக்கு. மாடி தோட்ட செடிகளுக்கும் தரைத்தோட்ட செடிகளுக்குமே மழை தண்ணி அதிகமாகிடுச்சுன்னா செடிகளுக்கு வேரழுகல் ஏற்பட்டுடும். ஸோ தொட்டியில் உள்ள செடிகளை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து அப்பப்போ அதோட ட்ரைனேஜ் ஹோல்ஸை சரி பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இந்த மழைக்காலத்தில் நம்ம பராமரிப்பு கொடுத்து செடிகளை பார்த்துக்கும் போது செடிகள் நல்லா பூக்கள் வரும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது, இப்போ வந்து மழை பெஞ்சிட்ருக்கு அப்படின்னா நம்ம வந்து லிக்விட் ஃபெர்டிலைசர் செடிகளுக்கு கொடுக்க தேவையில்லை. அப்போ நம்ம வந்து இந்த மாதிரி திட உரங்களாக கொடுக்கலாம். இப்போ நான் எடுத்திருக்கிறது சாண எரு எடுத்திருக்கேன். ஸோ சாண எரு கூட கொஞ்சம் வேப்ப புண்ணாக்கும் நான் வந்து கலந்து நான் வந்து செடிகளுக்கு கொடுக்க போகிறேன். ஸோ இந்த மாதிரியான திட உரங்கள், எனி கம்போஸ்ட் நம்ம வந்து கொடுக்கலாம் செடிகளுக்கு. ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது மழை தண்ணீர் வந்து அதிகமாக இருக்கிறதுனால நமக்கு வந்து உரங்கள் மட்டுமே கொடுத்தாலும் போதும், திட உரங்கள். ஸோ சீக்கிரமாக வேர்களுக்கு போய் சேர்ந்து செடிகள் நல்லா வளர ஆரம்பிக்கும். இந்த திட உரங்கள் நம்ம table rose, rose plants, hibiscus, அப்புறம் மல்லிச்செடி, அடீனியம் பிளான்ட் நான் இப்போ வாங்கியிருக்கேன். ஸோ அந்த பிளான்ட்டுக்கு இந்த மாதிரி நிறைய செடிகளுக்கு நம்ம வந்து உரங்கள், திட உரங்கள் கொடுக்கலாம். ஸோ இதுவும் நம்ம பார்த்துக்கலாம். ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை கூட நம்ம கொடுக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா மழை டைமில் நம்ம இந்த மாதிரி காஞ்ச கிளைகள் இலைகளெல்லாம் கட் பண்ணி போட்டுடணும். தொட்டிலையும் காஞ்ச இலைகள்லாம் கிடந்ததுன்னா அதையும் நம்ம எடுத்துடணும், அப்புறப்படுத்திடணும். இல்லாட்டினா அதில் பூச்சிகள் வரும். ஏன்னா த மழை தண்ணீர் வந்து தொட்டியில் இருக்கும். ஸோ அதனால் ஈரம் இருக்கிறதுனால பூச்சிகள் வர ஆரம்பிக்கும். ஸோ அது வந்து வேர்களை வந்து தாக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மல்லிச்செடி, அப்புறமா செம்பருத்தி, ரோஸ், இதுக்கெல்லாம் நம்ம வந்து இந்த மாதிரி ப்ரூனிங் பண்ணி விடலாம். ஹெவி ப்ரூனிங் பண்ணலாம், சாஃப்ட் ப்ரூனிங் பண்ணலாம். ஹெவி ப்ரூனிங்னா தூர்க்கடியில் நம்ம வந்து வேர்லேருந்து மேலே ஒரு ஒரு அடி விட்டு நம்ம கட் பண்ணி விடலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு நியூ பிரான்ச்சஸ் வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா டேபிள் ரோஸ் செடி. ஸோ டேபிள் ரோஸ் செடியை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் பூக்கலை அப்படின்னு சொல்கிறீங்க. டேபிள் ரோஸ் செடியை பொறுத்த வரைக்கும் பூத்து முடிஞ்சதுக்கப்புறமா அதோட நுனிப்பகுதியை நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி விடும்போது நமக்கு நிறைய தளிர்களும் வரும். அந்த பக்கத்துலேருந்து நமக்கு அந்த தளிர்கள்லேருந்து நமக்கு மொட்டுக்கள் வர ஆரம்பிக்கும். ஸோ நம்ம அதை அப்படியே கட் பண்ணாமல் விட்டுட்டோம்னா அப்படியே தான் இருக்கும், செடி வளர்ச்சி இல்லாமையே இருக்கும். ஸோ இந்த மாதிரி மழை டைமில் நம்ம பண்ணும்போது சீக்கிரமான தளிர்கள் நிறைய வர ஆரம்பிக்கும். ஸோ இதெல்லாம் நம்ம பார்த்து பார்த்து ஃபாலோ பண்ணும்போது டேபிள் ரோஸில் எப்போவுமே பூக்கள் வந்துட்டுருக்கும். சில பேர் வந்து மழை டைமில் பூக்காது, வெயில் டைமில் பூக்காது அப்படிலாம் சொல்கிறாங்க. அப்படி கிடையாது. நல்ல பராமரிப்பு கொடுக்கும்போது பூக்கள் வரும். ஸோ அடுத்து வந்து வடிகால் வசதி, ட்ரைனேஜ் ஹோல்ஸ். மாடி தோட்டத்தில் தொட்டியில் செடிகள் வச்சுருக்கும் போது மண் வந்து மழை தண்ணீருக்கு அப்படியே அடிச்சிட்டு வரும். அந்த ஹோலில் வந்து அடைப்பு ஏற்படும், கல்லோ மண்ணோ அடைச்சிக்கும், தண்ணி வெளியே வராது. அப்போ வந்து தொட்டியில் அந்த மண்ணில் தண்ணீர் எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். ஈரப்பதம் இருந்தானா நமக்கு வந்து வேரழுகல் ஏற்பட்டு செடி காஞ்சி போயிடும். ஸோ அதையும் நம்ம அப்பப்போ சரி பண்ணிக்கணும் மழை பெஞ்சு முடிச்சதுக்கப்புறமா. அடுத்து பார்த்திங்கன்னா டேபிள் ரோஸை பொறுத்த வரைக்கும் கட்டிங்ஸ் எடுத்து வைக்கலாம் இந்த டைமில். ஸோ நம்ம வந்து வெயில் காலத்தில் எடுத்து வளர்க்குற கட்டிங்ஸை விட இந்த மாதிரி மழைக்காலத்தில் நம்ம அந்த மாதிரி கட்டிங்ஸ் எடுத்து வச்சோம் அப்படின்னா அந்த கட்டிங்ஸ் வந்து ரெண்டே நாளில் வேர் விட்டு வளர ஆரம்பிச்சிடும். இது வந்து நம்ம வந்து நம்ம டேரெக்டாக அப்படியே சன்லைட்லேயே வச்சிடலாம். இல்லாட்டினா அதிகமான வெயில் இருக்கும்போது நம்ம வந்து கொஞ்சம் செமி ஷேடில் தான் வைப்போம் இல்லையா? ஸோ ஆனால் இந்த மழை டைமில் நம்ம வந்து அந்த மாதிரி கிடையாது. நம்ம வந்து அப்படியே மழை படுற இடத்துல டேரெக்டாகவே இந்த ஸ்டெம் கட்டிங்கை நம்ம வச்சிடலாம். இது மாதிரி நம்ம டேபிள் ரோஸ் கட்டிங் மட்டும் இல்லை, ரோஸ் பிளான்ட்ஸ் வைக்கலாம், மல்லி செடி, அப்புறமா செம்பருத்தி, இந்த மாதிரி நம்ம எதெல்லாம் கட்டிங்ஸ் மூலமாக வளர்க்க முடியுமோ அதெல்லாம் இந்த மழை டைமில் நம்ம வந்து ட்ரை பண்ணி வளர்க்க ஆரம்பிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பார்த்திங்கன்னா மழை பெய்யும் போது நமக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன செடிகள் நம்ம வந்து விதைகள் போட்டு வளர்ப்போம் இல்லையா? ஸோ அது தொட்டியிலையோ தரையிலையோ இந்த மாதிரி செடியில் சாஞ்சு போயிடும். மண்ணோட அந்த மழை பெய்கிற வேகத்துக்கு அந்த தண்ணீர் பட்டு அப்படியே சாஞ்சு போயிடும் சின்ன சின்ன செடிகள். ஸோ அதை நம்ம வந்து மண் கொடுத்து அப்பப்போ அணைச்சி விட்டுட்டே இருக்கணும். இல்லாட்டினா அப்படியே சாஞ்சு தான் போயிருக்கும். ஸோ சில செடிகள் தண்ணீர் அதிகமாக படும்போது அப்படியே அழுகி போயிடும். இந்த வெண்டைக்காய் செடி பார்த்திங்கன்னா நாற்றுக்கள் எல்லாமே நமக்கு வந்து மழைக்கு அப்படியே சாஞ்சு போயிருக்கு. ஸோ இதெல்லாம் நம்ம அப்பப்போ சரி பண்ணும்போது செடிகள் நல்லா நிமிர்ந்து நல்லா வளர ஆரம்பிக்கும். ஸோ இது மாதிரி நம்ம வந்து நாற்றுக்களை கவனமாக வளர்க்கணும் மழை காலத்தில். அடுத்து பார்த்திங்கன்னா நாற்றுக்கள் வந்து இந்த டைமில் நம்ம வந்து ஒரு நாலு இலை அஞ்சு இலை விட்டு வளர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா நம்ம நாற்றுக்களை எடுத்து மெல்லமாக வேரில் டேமேஜ் ஆகாமல் மெல்லமாக பிடுங்கி நம்ம வேறு இடத்துல நடலாம். பாருங்களேன், இந்த வெண்டைக்காய் செடியில் மூணு இலை தான் வந்திருக்கு. ஸோ நான் இன்னும் கொஞ்சம் வளரட்டும்னு விட்டுருக்கேன். எப்படி வளர்ந்துருக்கு பாருங்கள். அப்படியே மழை தண்ணீருக்கு ஒரே இடத்துல அந்த விதைகளெல்லாம் போய் கூடி மொத்தமாக முளைச்சிருக்கு. ஸோ இதை நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் ஒரு நாலு இலை அஞ்சு இலை விட்டு வந்ததும் நம்ம வந்து நாற்றுக்களை பிடுங்கி நம்ம வந்து வேறு இடத்துல நடுவு நட்டு வைக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா மழைக்கு வந்து அதிகமாக வளரக்கூடிய களை செடிகளை அப்பப்போ நம்ம வந்து பிடுங்கிக்கிட்டே இருக்கணும். மற்ற செடிகள் நம்ம வளர விட்டோம் அப்படின்னா நம்ம வந்து நாம் வளர்க்குற செடிகளை வந்து வளர்ச்சி இல்லாமல் ஆக்கிடும். ஸோ அந்த களை செடிகள் தான் நம்ம கொடுக்குற சத்துக்களை வந்து எடுத்துட்டு வளர ஆரம்பிக்கும். ஸோ அதனால் நம்ம வளர்க்குற செடிகளோட வளர்ச்சி கம்மியாயிடும். ஸோ அதனால் அப்பப்போ இந்த மாதிரி களை செடிகளெல்லாம் பிடுங்கி எடுத்துடணும். இது தொட்டியிலேயும் நமக்கு வளரும், அதிகமாக தரையிலையும் வளரும். அதெல்லாம் நம்ம அப்பப்போ பிடுங்கி எடுத்துகிட்டே இருக்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா மழை பெஞ்சு முடிச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி செடிகள் எல்லாமே மழை பெய்கிற வேகத்துக்கு சாஞ்சு போயிருக்கும். அதையும் நம்ம வந்து கம்பு கொடுத்து கயிறு கட்டி சப்போர்ட் பண்ணி வச்சிடணும். அடுத்து லாஸ்ட் ஒன், டெரஸ் கார்டனில் செடிகள் வச்சுருக்கிறீங்க, பால்கனியில் செடிகள் வச்சுருக்கிறீங்கன்னா மழை பெய்யும் போது மண்ணெல்லாம் அப்படியே சிதறி போய் கிடக்கும் தொட்டியை சுற்றி. ஸோ இந்த டெரஸில் நம்ம வந்து இது பெரிய வேலையாக இருக்கும். இது அப்பப்போ நம்ம வந்து மண்ணெல்லாம் அந்த தரை காஞ்சதுக்கப்புறமா மண்ணெல்லாம் க்ளீன் பண்ணி நம்ம வந்து நீட்டாக வச்சுருக்கணும். ஸோ இந்த மாதிரி பராமரிப்பு கொடுத்து செடிகளை வளர்க்கும் போது செடிகள் நல்லா சூப்பராக வளரும் மழை காலத்துலேயும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.